என் பெயர் பானு. எனக்கு அம்மா அப்பா இல்லை. நான் பிறந்தப்பவே எங்கள் அம்மா கடவுள்கிட்ட போயிட்டாங்க. எனக்கு 4 வயசு இருக்கும்போது அப்பாவும் பாம்பு கடிச்சு கடவுள்கிட்ட போயிட்டாரு. எங்கள் அம்மா சாமி கிட்ட போனதும் என்னை வளர்க்குறதுக்காக அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் சித்தி தான் என்னை வளர்த்தாங்க. எங்கள் சித்திக்கு 2 பசங்க. எனக்கு 4 வயசு இருக்கும்போது அப்பாவும் சாமி கிட்ட போனதுனால இப்போ சித்தியும் சித்தியோட 2 பசங்களும் நானும் அப்பா இல்லாதவங்களா ஆகிட்டோம். சித்தி தான் என்னை வளர்த்தாங்க. ஆனால் என்னை விட என் தம்பியை என் தங்கச்சியை எல்லாம் ரொம்ப பாசமாக வளர்த்தாங்க. என்னோட ராசி தான் அம்மாவையும் விழுங்கிட்டேன் அப்பாவையும் விழுங்கிட்டேன்னு சொல்லி சொல்லியே இத்தனை வருஷம் வளர்த்துட்டாங்க. என்னோட அம்மாவுக்கு கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சி. அவங்களும் நாங்கள் இருக்கிற அதே ஊர் தான். எனக்கு எங்கள் சித்தப்பாவை பார்த்தா பயம். அதனால் நான் அங்கே அதிகம் போக மாட்டேன். சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் அடிக்கடி சண்டை வரும். அப்போ சித்தப்பா ரொம்ப கோவமாக எங்கள் சித்தியை அடிப்பார். இதெல்லாம் பார்த்ததுனால எனக்கு சின்ன வயசில் இருந்தே எங்கள் சித்தப்பா மேலே ஒரு பயம். அதனால் சித்தப்பா இல்லாதப்ப எப்போவாச்சும் வீட்டுக்கு போவேன். என்னை வளர்த்த சித்தி என்னை கண்டு கொள்ள மாட்டார். என் தம்பியும் தங்கையும் என் மேல் மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். அதனால் சித்தி என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் என் தம்பி தங்கைக்காக பொறுத்து கொள்வேன். சித்தி என்னை 6ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க வைத்தார். காரணம், தனி ஆளாய் நின்று எங்கள் 3 பேரை வளர்ப்பது கஷ்டம். அதனால் என் படிப்பை நிறுத்திவிட்டு தையல் தைக்க அனுப்பிவிட்டார். வாரம் வாரம் நான் வாங்கும் சம்பளத்தை அப்படியே என் சித்தியிடம் கொடுத்து விடுவேன். ஒவ்வொரு வாரமும் என் சம்பளத்தொகை கூட வேண்டும். இல்லை என்றால் என்னை திட்டியே நோகடித்து விடுவார். அதிக சம்பளம் வாங்கவில்லை என்றால் என் அம்மாவுடன் பிறந்த தங்கை வீட்டுக்கு செல்ல சொல்வார். அங்கே போக பயந்து போய் இந்த சித்தியிடமே இருந்து விட்டேன். 25 வயது வரை தையல் தைத்து காசு கொடுத்தேன். தீபாவளி, தைப்பொங்கல் இவற்றிற்கெல்லாம் நான் தையல் தைக்கும் கம்பெனியில் புது ட்ரெஸ் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதையே நானும் போட்டுக்கொள்வேன்.
ஆனால் என் தம்பி தங்கைக்கு மட்டுமே சித்தி புது ட்ரெஸ் எடுப்பார். எனக்கு மட்டும் கம்பெனியில் கொடுக்குற ட்ரெஸ். அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச புது ட்ரெஸ். என் அம்மா இருந்திருந்தா எனக்கும் புது ட்ரெஸ் போட்டு அழகு பார்த்து ரசிச்சிருப்பாங்கல்ல. 25 வயதாகியும் ஏன் அவளை கல்யாணம் பண்ணி வைக்காம இன்னும் காசுக்காக இப்படி தைக்க வைக்கிற? பாவம் தாய் தகப்பன் இல்லாத புள்ள, ஒரு நல்ல இடமா பார்த்து கட்டி வை என ஊராரும் உறவினரும் அடிக்கடி சொல்லி வந்தனர். சிறிது நாள் கழித்து உன்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க, கிளம்பி ரெடியா இரு, இன்னைக்கு நீ மதியம் வரை தச்சிட்டு வந்துடு என்று கூறினார் என் சித்தி.
Loss of water
சாயங்காலம் 6:30 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டார் வந்தனர்.
loss of water in plant due to
சித்தியிடம் இருந்து விடுதலை கிடைக்கப் போவதை எண்ணி கற்பனை கோட்டையில் மிதந்தேன்.
percentage of water transfer.
ஆனால் நடந்தது வேறு. சித்தி ஏற்கனவே திருமணமாகி மனைவியை இழந்த ஒருவருக்கு இரண்டாம் தாரமாக கட்டிக் கொடுக்க சம்மதித்து வரச் சொல்லியிருக்கிறார்.
Loss of water from plants water from plant as water
அதிலும் மாப்பிள்ளைக்கு என்னை விட 13 வயது வித்தியாசம்.
the lenticel are tiny.
எனக்கு அழுகையாக வந்தது. என் அம்மாவுடன் பிறந்த சித்தி என்னை வளர்த்த சித்தியை தனியாக கூப்பிட்டு சண்டையிட்டார். உன் பொண்ணுக்கு இப்படி ரெண்டாம் தாரமா கட்டி வைப்பியா என எவ்வளவோ சண்டையிட்டும் எதுவும் மாறவில்லை. இந்த மாப்பிள்ளைக்குத்தான் என்னை கட்டி கொடுக்க காரணம் ரெண்டாம் தாரமாக யாரும் பொண்ணு கொடுக்க சம்மதிக்கவில்லை. அதனால் எந்த நகையோ பணமோ வரதட்சணையாக எதுவும் வேண்டாம் என மாப்பிள்ளை வீட்டார் கூறியுள்ளனர்.
Loss of water from plants the lenticels are tiny
அதனால் எந்த செலவும் இல்லாமல் இவருக்கு என்னை கட்டி கொடுக்க நினைத்தார் என் சித்தி.
that rotate from upward to each and increase as well. There are.